நம்ம வேதாகமத்தை திருப்பிக் கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரத்திலே அதை வாசிப்பதற்கு முன்பதாக 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை ஒருத்தர் வாசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். யோவான் 8:32 வாசிங்க பாப்போம். வாசிங்க.
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியத்தையும் அறிவீர்கள்,
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
எது நம்மை விடுதலையாக்குமா? சத்தியம்தான் நம்மளை விடுதலையாக்கும். கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த கூட்டத்தோட பேர் என்ன? விடுதலை பெருவிழா. அப்ப விடுதலை உண்டாகணும்னா அங்க வசனம் ரொம்ப முக்கியம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இயேசு சொல்றார், நீ சத்தியத்தை அறியும் போது உன் வாழ்க்கையில என்ன உண்டாகும்? விடுதலை உண்டாகும். இப்ப நேத்து ஆண்டவர் அநேக சத்தியங்களை நம்மோடு பேசினார். இன்றைக்கும் சத்தியம் வெளிப்படும் போது நான் ஆவியில விசுவாசிக்கிறேன், பெரிய விடுதலையை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு தருவார். அல்லேலூயா. அப்படியே சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, விடுதலை வேற எங்கேயும் இல்ல, வந்த முத்துக்குமார்ட்டையும் இல்ல, வார்த்தையில தான் இருக்கு. நம்புறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஐயா, விடுதலை ஊழியக்காரன் இல்ல, நீங்க வார்த்தையை அறிய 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 கர்த்தர் விடுதலையை தந்துருவார். அல்லேலூயா, ஆமென். வாசிக்கலாமா? யோவான் 4ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். அந்த பகுதியிலிருந்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தின் முதல் பகுதியை பாருங்க. யூதர்கள் சமாரியருடனே என்ன செய்ய மாட்டாங்களா? சம்பந்தம் கலக்கவே மாட்டாங்க. கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு செய்தியின் தலைப்பு என்னன்னா, இயேசுவும் சமாரிய பெண்ணும். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இயேசுவும் சமாரிய பெண்ணும். இந்த சம்பவத்திலிருந்து ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட பேசணும்னு எதிர்பார்க்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த 9வது வசனம் சொல்லுது பாருங்க, யூதர்கள் சமாரியருடனே என்ன செய்ய மாட்டாங்களா? சம்பந்தமே கலக்கவே மாட்டாங்களாம். கவனிக்கணும், யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் பிடிக்காது. கவனிங்க, யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் என்ன செய்யாது? பிடிக்காது. ஒரு யூதன் ஒரு சமாரியனை கண்டா காரி துப்புவான். அவன் பக்கத்திலே போக மாட்டான், அவன் வீட்டு பக்கமே போக மாட்டான். கவனிக்கணும், அவன் வீட்டுல ஒரு பாத்திரத்துல தண்ணீரை கூட எடுத்து என்ன செய்ய மாட்டான்? குடிக்க மாட்டான். ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ளுங்க. கலிலேயாவுல இயேசு ஊழியம் செய்தார். கலிலேயாவில இருந்து எருசலேமுக்கு 60 கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்டர் சொல்லுங்க? எத்தனை கிலோமீட்டர்? சமாரியா வழியா வந்தா 60 கிலோமீட்டர். ஆனா கொஞ்சம் மலை ஏரியா, காடுகள் உள்ள ஏரியா, கள்ளர்கள் நிறைந்த ஏரியா. ஆனா ரொம்ப சீக்கிரம் வந்துடலாம். நீங்க கவனிங்க, கலிலேயாவில இருந்து யூதர்கள் வரணும்னா, அநேக தேசத்திலிருந்து யூதர்கள் வரணும்னா சமாரியா வழியா வந்தா 1.5 நாள்ல என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம். 60 கிலோமீட்டர்னா 1.5 நாள் ஆகும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சமாரியா நாட்டு வழியா என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொல்லி மெனக்கட்டு 100 கிலோமீட்டர் கூட இருந்தாலும் பரவாயில்லை, கூட ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்லைன்னு யோர்தான் கரை வழியா, கலிலேயா கடற்கரை கடல் வழியா, அந்த கடற்கரை வழியா என்ன செய்வாங்களா, வருவாங்களாம். தூரம் ஆனாலும் பரவாயில்ல, கூட ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு சீக்கிரமா இருந்தாலும் இந்த ஊர் வழியா என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு அவ்வளவு வைராக்கியம். அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, யூதர்கள் ரொம்ப வைராக்கியம் பிடிச்சவன், ரொம்ப பரிசுத்தத்தை பார்க்கிறவன், அருவருப்பான ஜனத்தை கிட்ட கூட எட்டி பார்க்க மாட்டான். ஆனா இந்த சமாரியாவில இருந்தது யார் தெரியுமா? அவங்களும் இஸ்ரவேலர்கள் தான், அண்ணன் தம்பி தான். கவனிங்க, சமாரியாவில இருந்தது தேவனுடைய பிள்ளைகள் தான், இஸ்ரவேலர்கள் தான். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? கவனிங்க, அசீரியா, நினிவே தெரியுமா? நினிவேங்கிறது பைபிள் இருக்கலாம். ஆமா, அந்த ராஜா அசீரியா ராஜா என்ன பண்ணாம்னா சமாரியா நாட்டை பிடிச்சான். பழைய ஏற்பாட்டுல பிடிக்கும் போது என்ன பண்ணான் தெரியுமா? 722 பிடிச்சான். அவன் இருக்கிற ஒரு பைத்தியம் என்னன்னா, ஏதாவது ஒரு நாட்டை பிடிச்சாம்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? பாதி மக்களை சொந்த ஊருக்கு என்ன செஞ்சிருவான், கொண்டு போயிட்டு அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இதுக்கு முன்ன ஒரு 10 நாட்டை பிடிச்சிருப்பான் தெரியுமா? அந்த நாட்டில் உள்ள மக்களை கொஞ்சம் கொஞ்சமா எடுப்பான். ஆமா, பெலிஸ்தியாவில இருந்து கொஞ்சம் பேரு, பாபிலோன்ல இருந்து கொஞ்சம் பேரு, நினிவேல இருந்து கொஞ்சம் பேரு, ஆமா சீரியாவில இருந்து கொஞ்சம் பேரு, எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து இந்த பிடிச்ச நாட்டுல என்ன செய்வான், போடுவான். அப்ப என்ன ஆயிரும்? இங்க ஏற்கனவே ஒரு கூட்டம் இருக்கும், பாதி எக்ஸ்ட்ரா ஒரு 10 ஜாதி, மொத்தம் எத்தனை ஜாதி ஆயிரும்? 11 ஜாதி. இது நாளடைவில் என்ன செய்யும்? கலப்படம் ஆயிரும். என்ன ஆயிரும்? கலப்படம் ஆயிரும். இவன் என்ன பண்ணான் தெரியுமா? இந்த சமாரியா பகுதியை பிடிச்சிட்டு போகும்போது பாதிக்கு மேல யூதர்களை கொண்டு போயிட்டான், இஸ்ரவேலர்களை கொண்டு போயிட்டு பல தேசத்துல அவன் பிடிச்சிருப்பான்ல, அங்க அங்க கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஜாதி மக்களையும் கொண்டு வந்து இங்க போட்டதுனால என்ன ஆயிட்டுனா, நாளடைவுல இவன் அவன்ட பொண்ணு எடுக்க, ஏன்னா உள்ளுக்குள்ள தானே இருக்காங்க, அவன் இவன்ட பொண்ணு எடுக்கன்னு கலப்படம் ஆயிட்டு ஒரிஜினல் இஸ்ரவேலருங்கிற தன்மையை இந்த சமாரியர்கள் இழந்து போனார்கள். அல்லேலூயா. கலப்படம் பிடிக்குமா? யாருக்காவது கலப்படம் பிடிக்குமா? என்ன ஒரு மாதிரி பாக்கிய? ஒரிஜினல் கருப்பட்டியை தான் தேடி பார்ப்போம், ஆமாவா இல்லையா? அதுல கொஞ்சம் கலப்படம் இருந்தாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், வாங்க மாட்டோம். ஆமா, ஏதாவது ஒரு பொருள் எடுக்கணும்னா அதுல லைட்டா கலப்படம் இருக்கட்டும், அந்த ஏரியா பக்கமே என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். பக்கத்துல கை குடி சொல்லுங்க, சமாரியர்கள் கலப்படம் ஆயிட்டாங்க, ஒரிஜினலை இழந்துட்டாங்க. அதனால தான் யூதர்களுக்கு பிடிக்கல. நமக்கு இப்பவும் அப்படித்தானே, நாட்டு மரம் ஒட்டு மரம் அப்படித்தானே. எந்த மரத்தை பிடிக்கும்? நாட்டு மரத்தை தான் பிடிக்கும். ஒட்டு மரத்தை ஏன் பிடிக்காது? அது கிராஸ். ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாயிலையும் பாத்தீங்களா, இது கிராஸும்பாங்க. இது ஒரிஜினல் நாட்டு நாய் கிடையாது, இது ஒரிஜினல் ராஜபாளையம் கிடையாது, இது ஒரிஜினல் சடநாய் கிடையாது, இது என்னது? கிராஸும்பாங்க. அதை விரும்ப மாட்டாங்க. இப்பவும் எங்க ஊர்ல இருக்கு, ஒரு உயர்ந்த ஜாதி பொம்பளை பிள்ளை ஏதாவது ஒரு தாழ்ந்த ஜாதி பையன் கூட ஓடிட்டுனா அந்த குடும்பத்திட்ட பேசவே மாட்டாங்க. அவளை பார்த்தாலே இப்படிதான் பார்ப்பாங்க. கிட்ட கூட போக மாட்டாங்க, கிட்ட கூட போக மாட்டாங்க. ஏன்னா இவ கீழ் ஜாதி பையன் கூட என்ன செஞ்சிட்டா, ஓடி போயிட்டா, கலப்படம் ஆயிட்டா. என்ன ஆயிட்டா? கலப்படம் ஆயிட்டா. இதே புத்தி தான் அவனுக்கு இருந்துச்சு. யாருக்கு இருந்துச்சுன்னா யூதனுக்கு இருந்துச்சு. இவங்க கலப்படம் ஆயிட்டாங்க, இவங்க ஒரிஜினல் தேவ புள்ள கிடையாதுன்னு யூதர்கள் சமாரியர்களை வெறுத்தார்கள். அந்த ஊர் வழியா என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. ஆனா இந்த சம்பவத்துல இயேசு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? எந்த ஜனத்தை யூதர்கள் வெறுத்தார்களோ அதே தேசத்தின் வழியாதான் என் ஆண்டவர் இயேசு போனார் ஐயா. வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஜனத்தை நேசிக்கிற ஒருவர் உண்டானால் நாங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நம்புறவங்க கையை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க பாப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த ஜனத்தை யூதர்கள் வெறுத்தார்களோ அதே நாட்டு வழியா இயேசு போனார். என்ன சொல்ல வாராருன்னா, இயேசு வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட தள்ளப்பட்ட ஜனத்தை தேடி சென்று அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துகிறவர் தான் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. கையை வைத்தோர் அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு இருக்கியா? உன்னை இந்த உலகத்துக்கு பிடிக்கலையா? அப்ப அவருக்கு உன்னை பிடிச்சிருக்கு. அல்லேலூயா. சமாரியர்களை உலகத்துல யாருக்குமே பிடிக்காது, இயேசுவுக்கு பிடிச்சது. நாங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து தள்ளப்பட்ட கல்லை மூலைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிறவர். இந்த காலை வேளையில் ஆவியானவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். சகோதரியே, சகோதரா, கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தள்ளப்பட்டவனை இயேசு நேசிக்கிறார், ஒதுக்கப்பட்டவனை இயேசு நேசிக்கிறார். ஒதுக்கப்பட்ட கிராமத்தை தேடி இயேசு சென்றார். ஒதுக்கப்பட்ட கிராமத்தில் இயேசு 2 நாள் தங்கினார். ஒதுக்கப்பட்ட கிராமத்தில் இயேசு சாப்பிட்டார். ஒதுக்கப்பட்ட கிராமத்தில் ஒருத்திய ஊழியக்காரியாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு தள்ளப்பட்டவனை தேடி செல்லுகிறவர். இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட நிலைமையோடு நீ வந்திருக்கலாம், பயப்படாதம்மா, உங்களை தான் கர்த்தர் உயர்த்த போறாரு. ஒரு முறை பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, எல்லாரும் ஒதுக்கிட்டாங்கன்னு நினைக்காத, எல்லாரும் உன்னை கேவலமா பார்க்காங்கன்னு நினைக்காத, அது நல்லதுதான். அப்பதான் இயேசு உன்னை உயர்த்துவாரு. நம்புறவங்க கையை உயர்த்துவார். அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப இந்த சம்பவத்துல என் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற முதலாவது காரியம் என்ன தெரியுமா? தள்ளப்பட்டவனை தேடி நேசித்து உயர்த்துகிறவர் இயேசு கிறிஸ்து. உன் குடும்பம் உன்னை அற்பமா நினைக்க, கர்த்தர் உன்னை நேசிக்கிறாருன்னு அர்த்தம். உன் வீட்டுக்காரன் உன்னை ரொம்ப முட்டாளா பார்க்கானா, அவன் முன்னால கர்த்தர் உன்னை உயர்த்துவாரு. அல்லேலூயா. அதே போல உங்க பொண்டாட்டி உங்களை ரொம்ப பைத்தியமா பார்க்காளா, அவன் முன்னால கர்த்தர் உயர்த்துவார். ரெண்டு பக்கமும் பேசணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். மாமியார் உன்னை அற்பமா பார்க்கலா, மாமியார் முன்னால கர்த்தர் உயர்த்துவாரு. மருமவா உன்னை கேவலமா பார்க்காளா, மருமவா முன்னால கர்த்தர் உயர்த்துவாரு. பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை அற்பமா பார்க்கானா, உன்ட துட்டு இல்லைன்னு உன் சொந்தக்காரன் உன்னை அற்பமா பார்க்கானா, உன் வீட்டு பக்கமே வர மாட்டுக்கானா, பயப்படாதம்மா, இயேசு உன் வீட்டுல இருக்கிறாரு.
இயேசு உன் குடும்பத்தில் இருக்கிறாரு. வெறுக்கப்பட்டவனையும் ஒதுக்கப்பட்டவனையும் தேடி சென்று உயர்த்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். கையை தட்டி அந்த அப்பாவை, ஆமா, இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை தகப்பனாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ள ஜனம். ஹல்லேலூயா. உண்மைதானே? அதனாலதான் நம்ம இங்க உட்கார்ந்து கர்த்தர் நல்லவர் அவர் ஏன் பாடுறோம்? நம்மளை எல்லாரும் வெறுத்தாங்க, அப்பா தேடி வந்தார். ஆந்திராவில் போய் நான் பிரசங்கம் பண்ணிட்டு வந்தேன். ஆங்கிலத்தில் ஒரு 30 பிரசங்கம் பண்ணிட்டு வந்தேன். இப்போ லாஸ்டா ஜூலை மாசமும் ஆகஸ்ட் மாசமும் போயிருந்தேன். அப்போ எங்க சர்ச்சில் ஒரு விசுவாசி யூடியூப்ல பார்த்துருக்காத, பார்த்துட்டு எம்மா முத்துக்குமார் என்ன மாதிரி இங்கிலீஷ் பேசுதான், தசு புசுன்லாம் பேசுதான்னு. ஆமா, முடிஞ்ச உடனே நாங்க ஊருக்கு வந்த உடனே வந்துச்சு. வந்து என் ஒய்ஃப்ட்ட சொல்லுது. என் ஒய்ஃப் நானும் உட்காந்துருக்கோம், அன்னைக்கு தான் வந்து உட்காந்துருக்கோம். வந்து உன் புருஷன் எவ்வளவு முட்டாள் தெரியுமா? எப்படி உன் புருஷன் எவ்வளவு முட்டாள் தெரியுமா? சர்ச்சில் ஒரு காலத்துல அவனுக்கு பேரே முட்டாள். அவனுக்கு ஒண்ணுமே என்ன செய்யாது, தெரியாது. ஆமா, அவன்கிட்ட எந்த ஒரு பொருளையும் நாங்க கொடுத்து கூட என்ன செய்ய மாட்டோம். ஆமா, நான் அப்படித்தான் இருந்தேன். படிப்பு வராது, 7ஆம் கிளாஸ்ல ஃபெயிலு. ஆமா, எங்க ஊர்லயே என்ன ரொம்ப கேவலமா பார்ப்பாங்க. அதுவும் என் குடும்பத்துல என்ன ரொம்ப மோசமா பார்ப்பாங்க. ஆமா, எங்க குடும்பத்துல என்ன முட்டா பையன் தான் சொல்லுவாங்க. ஆமா, ஒரு பொருளை கூட கொண்டு கொடுத்து விட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நான் கொண்டு போற பொருள் உடஞ்சிரும். அது என் நேரமோ என்னமோ தெரியல. ஆமா, டிவிஎஸ் சாம்ப் அப்ப உண்டு. நான் ஸ்டார்ட் பண்ணி போவேன், ஒன்னு கிளச்சி உடஞ்சிரும், இல்லைன்னா டீப்பு வெடிச்சிரும். அது என் நேரமோ தெரியல, அரை கிலோமீட்டர்ல வெடிச்சிரும். அதனால இவன் ராசி இல்லாதவனு எங்க சபையிலையும் குடும்பத்திலையும் நிறைய பேர் என்ன ஒதுக்குனாங்க. ஆனா அந்த அம்மா வந்து சொல்லுது, அப்படிப்பட்டவனை இன்னைக்கு எப்படி கர்த்தர் பயன்படுத்துறாரு. அல்லேலூயா. ஐயா, முட்டாள தான் இயேசு தேடி வந்தாரு, முட்டாள தான் இயேசு நேசிச்சாரு. உலகம் என்ன உதவாக்கறன்னு சொன்னிச்சு, எங்க அப்ப நீ தாண்டா எனக்கு உதவுற நல்ல ஆளுன்னு சொல்லி எனக்கு கர்த்தர் இந்திய தேசம் முழுவதும் என்ன பயன்படுத்தி வருகிறார். ஹல்லேலூயா. அதனால தைரியமா சொல்லுவேன், என் இயேசு ஒதுக்கப்பட்ட குப்பையை உயர்த்துறவர். இப்படி சொன்னா பாதி. நல்லா கையை வைத்து ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே பக்கத்துல சோல்டர்ல தட்டி சொல்லுங்க, பெற ஏன் பயப்படுத, பெற ஏன் கவலைப்படுத, ஒதுக்கப்பட்ட குப்பை தான் உயரம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஐயா, ஒதுக்கப்பட்ட குப்பையாகிய சமாரியர்களை கர்த்தர் உயர்த்தினார்களா? 2025 கர்த்தர் உன்னை உயர்த்துவாரு. சவாலா எடுத்துக்க, கர்த்தர் உன்னை நடத்துவாரு. நிந்திக்கப்பட்ட உன்னை கர்த்தர் உயர்த்துவாரு. அதனாலதான் அன்னாள் பாடுறா, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறவர். ஹல்லேலூயா. புழுதி யாருக்காவது பிடிக்குமா? கொண்டு நடு வீட்டிலேயே வைப்போம். குப்பை தொட்டிய பெட்ரூம்ல கொண்டு போய் வைப்போமா? இல்ல, குப்பைனாலே ஒதுக்கப்பட்டது, புழுதினாலே அருவருப்பு. எங்க அண்ணாள் என்ன சொல்ல வர தெரியுமா? என் புருஷன் என்ன குப்பையா நினைச்சான். ஆமாவா இல்லையா? அதனால தானே இன்னொருத்தைய சேர்த்துக்கிட்டான் கள்ளப்பைய. அவன் நல்லவனா? அவன்லாம் ஒரிஜினல் புருஷனே கிடையாது. நல்ல புருஷனா இருந்தாம்னா பிள்ளை இல்லாட்டி அவ கூட வாழ்ந்திருப்பான். ஆமா, இன்னொருத்திய சேர்த்துக்கிட்டு இதுல வேற ஆறுதல், 10 குமாரரை பார்க்கணும். ஏ விளக்கென்ன?
எனக்கெல்லாம் அவனை அந்த நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் புருஷனே கிடையாதுன்றவன். இதுல வேற சப்போர்ட் மனைவிக்கு, நான் உனக்கு ஆமா ஆமா ஆமா. அவன் திருடன், அவன் யாரு? திருட்டு பைய. ஆமா, அவன் குப்பையா நினைச்சான். சக்களத்தி என்ன செஞ்சா? குப்பையா நினைச்சா. ஆனா எந்த பிள்ளைய குப்பையா நினைச்சாங்களோ அதே பிள்ளை வயித்துல தான் தீர்க்க தரிசிய கர்த்தர் கொடுத்தார் ஐயா. சக்களத்திக்கும் பிரசங்கம் பண்ற, சக்களத்தி பிள்ளைக்கும் போதகம் பண்ற, கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. தீர்க்க தரிசிய கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரையும் ஒதுக்கிறாத, அப்புறம் அவனை கர்த்தர் உயர்த்திடுவாரு. இதுலயும் கொஞ்சம் பொறாம இருக்கணும். நான் பாஸ்டரை ஒதுக்கிட்டோம்னா என் முன்னால உயர்த்திடுவாரு. ஆமென். இப்ப முன்னால வீடியோ எடுத்துட்டு இருக்கான், ஏல உன் பேர் என்னல? ஏலன்னு சொல்லி திருநெல்வேலி பாச தப்பா எடுத்துறாதல. தீமோத்தேய ஒதுக்குதியா, அவனை தான் உயர்த்துவாரு. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அவனை, அவன் ஆன்னு போவான். ரகசியம்லாம் ஒதுக்கப்பட்டவனை தான் உயர்த்துவாரு. அல்லேலூயா. பக்கத்துல கேட்டு சொல்லுங்க, ஓஹோ இப்பதான் புரியுது. ஒதுக்க ஒதுக்க குப்பை உயரம். ஹல்லேலூயா. என்ன நீங்க ஒதுக்குனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், நான் உலகம் பூரா போறேன்னு அர்த்தம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சகேயுவை உலகம் ஒதுக்கிச்சு. டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலிக்கிறவன். ஆமா, 1000 ரூபா கொடுத்தா 4000 புடிங்கிருவான். அவனை பிடிக்குமா? 10,000 ரூபா ஒருத்தன் உங்கள்கிட்ட 10,000 ரூபா ஒருத்தன் வாங்குதிய, திருப்பி 40,000 வசூலிக்கான். அவன் போகும்போது நல்ல மனுஷன் போறான் அப்படின்னா சொல்லுவான். படுபாவி பைய போய் சேர மாட்டேக்கானே, இவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் என்ன செய்ய மாட்டேக்கு, வர மாட்டேங்கன்னு. நம்ம நீங்க நல்லவங்க, நீங்க பேச மாட்டீங்க, உலகத்தான் என்ன செய்வாங்க. நம்ம அந்த வட்டி வசூலிக்கணும், நமக்கு என்ன செய்யாது, பிடிக்கவே பிடிக்காது. ஆனா அவன் உயரத்துல நிக்கான். யாரை பார்க்க? I want to see Jesus Christ. ஆமென். இயேசுவை நான் என்ன செய்யணும்? பார்க்கணும். மேல நிக்கிறான். எங்க அப்பா பார்த்தாரு, சகேயு come down, I want to stay in your house. இறங்கி வாப்பா, உன்னதானே ஒதுக்குச்சு உலகம், உன்னதானே பாவின்னு சொன்னிச்சு, அப்ப உன் வீட்டுல தான் இன்னைக்கு சாப்பிட போறேன். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? அதுதான் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. அதனால இயேசுக்கு என்ன பேர் கொடுத்தாங்க தெரியுமா? ஆயக்காரர்களுக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நான் தைரியமா சொல்றேன், பாவிகளுக்கு சிநேகிதனா இருந்ததுனாலதான் முத்துக்குமார் என்னைக்கு இங்க வந்து நிக்கிறையா. பாவிகளுக்கு சிநேகிதனா இல்லைன்னா முத்துக்குமார் என்னைக்கோ செத்திருப்பேன், என்னைக்கோ குப்பையா இருப்பேன், பிச்சைக்காரனா இருப்பேன், இருக்க இடம் தெரியாம போயிருப்பேன், தடம் தெரியாம போயிருப்பேன். என்னை நேசித்ததினால் தான் இன்னைக்கு கர்த்தர் என்னை வாழ வச்சிருக்கிறாரு. புரிஞ்சவங்க கையை தட்டி ஆமென். பாவிகளை நேசிக்கிறவர், ஒதுக்கப்பட்டவனை உயர்த்துகிறவர்.
ஹல்லேலூயா. அதனால தைரியமா இருக்கணும், ஜம்முன்னு இருக்கணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ எவனாவது உன்னை கேவலமா பேசுறேன்னா ரைட்டு, அப்ப நாளைக்கு நம்ம உயர போறோம்னு அர்த்தம். ரெண்டு கை தான் வந்திருக்கு ஆண்டவரே, அவங்கள மட்டும் தான் உயர்த்தி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப சிரிச்ச முகத்தோட பக்கத்துல கேட்டு சொல்லுங்க, சந்தோஷமா இரு, தைரியமா இரு, ஜம்முன்னு இரு. ஹல்லேலூயா. குட்டாரியா கையா, ஜம்முன்னு இரு. ஒதுக்குறாங்களா, உன்னை பயன்படுத்த போறாரு கர்த்தர். தலைக்கு மேல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நல்லா கையை தட்டி ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. அப்ப இந்த இயேசுவும் சமாரிய பெண்ணும் இந்த சம்பவத்துல கர்த்தர் முதலாவது நமக்கு என்ன கத்து கொடுத்தார் சொல்லுங்க? ஒதுக்கப்பட்டவனை இயேசு உயர்த்துவார். சொல்லுங்க சத்தமா. ஹல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா தள்ளப்பட்ட கல்லு தான் மூளைக்கே. ஹல்லேலூயா.